ஏன் யூடியூப்லன்னா உங்களால உழைச்சி சாப்பிட முடியாதா? யூடியூப்லன்னா செத்து போயிருவீங்களான்னு கேட்குறாங்க.
ஹாய் மக்களே, நாங்க தான் உங்கள் KarthiSaro.
இன்னைக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு அன்னைக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் பார்ட் 2ன்னு போட்டிருந்தோம். இது வந்து பார்ட் 2. இதில் வந்து ஒரு முக்கியமான கேள்விகளுக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். அதுக்கு மட்டும் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
அப்படியே பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ வந்து நான் போட்டிருக்க இந்த கலம்கரி குர்த்தி பார்த்திங்கன்னா வந்துட்டு மீஷோவில் தான் எடுத்தேன். எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. இதோட ஃபுல் வியூ வந்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட பார்த்திங்கன்னா எருக்கலங்கயிறு வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து வேணும்னு சொல்லி வந்து சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டோம். என்ன அப்படின்னா அதை நாங்கள் ஸ்டாக் வச்சுக்க மாட்டோம். எத்தனை ஆர்டர்ஸ் வருதோ அந்த ஆர்டருக்கு தகுந்த மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இடுப்புக்கு ரெடி பண்ணி தருவோம், காலுக்கு ரெடி பண்ணி தருவோம். வேணும் அப்படிங்கிறவங்க வந்து வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் கொடுத்துருப்போம், இதுலேயும் கொடுக்குறோம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் டிஎம் பண்ணி வந்துட்டு வேணும்னா வாங்கிக்கலாம். எருக்கலங்கயிறு அப்படின்னா வந்துட்டு ஒரு அரணா கயிறு தான் அது, சரிங்களா? ஆனால் வந்து அரணா கயிறை விட அது வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஒரு மருத்துவ குணம் இருக்கிறதுனே நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்துன்னா தம்பிங்க குழந்தையா இருக்கையிலேருந்து நாங்கள் அது இடுப்பில் கட்டியிருக்கோம், காலில் கட்டியிருக்கோம். எதுக்காக அப்படின்னா பார்த்தீங்கன்னா தம்பி பிறந்தோடனே ஒரு 3 மாதத்தில் கட்டணும். அம்மாவோட முடி எடுத்து வச்சு திரிச்சிலாம் கட்டினா குழந்தைக்கு வந்து மாந்தம் பிடிக்காது, புளிப்பு தாங்காது, எங்கேயாவது தூக்கிட்டு போனோம்லாம் வந்து நலங்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுங்க.
சக்திகள் கிட்ட வராது.
இப்போ அதே நம்பிக்கை இருக்கு. அது எருக்கலங்கயிறுங்கிறது விநாயகருக்கு உகந்தது, அவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்க உண்மையாலுமே. தம்பிகளுக்கு அதெல்லாம் கட்டியிருக்கோம். அப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு, இன்னொரு தங்கச்சி பாப்பா தம்பிக்கு, இவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து கட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வீட்டில் வந்து நாங்கள் 5 பேருமே நாங்கள் வந்து காலில் கட்டியிருக்கோம் தம்பிகள் எல்லாத்துக்கும். எனக்கு குழந்தைங்களும் சொல்லிட்டு பெரியவங்களுக்கும் சொல்றீங்க, பெரியவங்களும் இது வந்து தாராளமாக கட்டலாம். எதுவுமே வந்து நம்பிக்கை தான் குழந்தைங்களுக்கு. அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு இந்த கை கால் குடைச்சல், ஒரு கண்ணெரிச்சல், ஏன்னா நம்ம கிட்ட நேருக்கு நேரு பேசுவாங்க. ஆனால் நம்ம முன்னாடி போகையில நம்ம பின்னாடி விட்டு மேலேருந்து கீழே பார்த்து இவளுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசுகிற உலகம்தான் இது. ஸோ அந்த மாதிரி இதில் வந்து நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக குறையினாலும் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அந்த ஒரு அந்த நச நசன்லாம் கொஞ்சம் இருக்காது. அது வந்து எங்களோட நம்பிக்கை. அதனால் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே கட்டியிருக்கோம். எங்களுக்கு எப்படி அப்படின்னா அதாவது ஃபுல்லாக இல்லைனாலும் ஓரளவுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக ஒரு உடம்பு ரீதியாக பார்த்தீங்கன்னா காய்ச்சல் இதெல்லாம் வரும். அதெல்லாம் அப்படியே எதிர்கொண்டு ஒரு நாள் ரெண்டு நாள் சரி பண்ணுற மாதிரி வந்து ரெடி ஆயிரும். சில நேரம் வந்து அந்த மாதிரி சூழ்நிலைகளாக வந்திருக்கு. நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கோம். அது வந்து எங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அது எவ்வளோ நாளைக்கு இருக்கிற வரைக்கும், நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் நம்மளா எதுவுமே செய்யக்கூடாது. அதுவாக வந்து அந்து விழுகணும். சரிங்களா?
ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்
கண்டிப்பாங்க. எருக்கலங்குச்சிக்கும் அந்த வைப்ரேஷன் இருக்கு. அது வந்து என்னன்னா, நிறைய நிறைய கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து அந்த குச்சி வந்து கட்டி வச்சிருப்பாங்க. மஞ்சள் தடவி குங்குமம்லாம் வச்சு கட்டி மேலே வந்து தொங்க விட்டுருப்பாங்க. இது எது என்ன அப்படின்னா, அது கண் திஷ்டி, பில்லி, சுனியம், ஏவல், இது எல்லாமே வந்து அந்த வெள்ளை எருக்கில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு எதுவுமே பாசிட்டிவாக தான் நம்மளுக்கு வந்து வச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து அப்போ இருந்தே சொல்லி வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். இன்னும் அதிகமாக தெரிஞ்சவங்க இருந்தால் இதோட பலன்கள் உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணி தரோம். நாங்கள் இருக்கிற வில்லேஜ்னால அது வந்து நிறையவே கிடைக்கிது. ஏன்னா இது வந்து என்ன சொல்கிறது, நான் ஆரம்பத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து இடையில வந்து அத்தை கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனதுனால வந்து விட்டுட்டேன். ஆனால் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்கிறதுக்காக மறுபடியும் வந்து அத்தை நான் என்ன அப்படின்னா ஒரு கஷ்டப்பட்டு வந்து அந்த ஒரு விஷயம் செய்கிறோம். ஆனால் இதுக்கு இவ்வளோவான்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. கஷ்டமாக இருக்குது. அது கஷ்டங்க.
முழுக்க முழுக்க
சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதை போய் நம்ம வெட்டிட்டு வந்து அந்த பால் வந்து நம்ம கண்ணுலயோ இதுலையுமே படாம சேஃபா வந்து வெட்டிட்டு வந்து அதை உக்காந்து ஒரு 10 குச்சி வெட்டிட்டு வந்தாதான் ஒரு 3 கயிறு 4 கயிறு நம்மளால திரிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மள அதில் வந்து நார் வரணும். நார் வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆயிரும் அது ரெடி பண்ணி நம்ம திரிச்சு கொண்டு வர்றதுக்கே. அது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. ஆனால் அதில் இவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லிக்கிறேன். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக குழந்தை பெற்றவங்களும் இருப்பீங்க, குழந்தை பெற்ற அம்மாவும் இதை கட்டிக்கலாம் தாராளமாக வந்து. வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்துருங்க. இல்லை இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வெப்சைட்டில் போய் பாருங்கள், யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இதை பற்றி எல்லாம் எல்லாருமே அப்போ இருந்து இப்போ வரைக்கும் சொல்லி வச்சுருக்காங்க. சரி, ஓகேங்களா? இதை சொல்கிறதுக்காக நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா? இது பிஸ்னஸ்னு ஒன்று இருக்கிறப்ப அதை அப்டேட் கொடுத்தலாம். ஏன்னா கிளாத்திங் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பிஸ்னஸ் இருக்குது இல்லைங்களா, அதனால் அதை அப்டேட் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருக்கேன். கயிறோட நீளம் நிறைய பேர் கேட்குறீங்க. கயிறு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தாராளமாக வந்து ஒரு இப்போ இதான் ஒரு முழங்களா, இந்த ஒரு முழத்துக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். கொஞ்சம் அப்படிதான் நாங்கள் திரிச்சு கொடுக்குறோம். எக்ஸ்ட்ரா இருந்தால் ரெண்டாக போட்டு கட்டிக்கலாம், இல்லை கரெக்டாக இருந்தால் ஒன்றா போட்டு கட்டிக்கலாம். நாங்கள் எக்ஸ்ட்ரா தான் கொடுப்போம். அது கரெக்டானா கரெக்டாக இல்லை கால் கலந்தால கொடுக்க மாட்டோம், எக்ஸ்ட்ரா தான் கொடுப்போம். சரி, ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்துட்டு என்ன அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் வந்து அன்றைக்கி வந்து 2-3 வீடியோஸ் தான் வந்து 2-3 கொஸ்டின் தான் பதில் சொன்னோம்.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து நிறைய கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் அதுக்கப்புறமும் வந்து அந்த கொஷின் ஆன்சர் வீடியோக்குள்ள இன்னும் நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக சொல்லியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து நன்றி.
நன்றி.
சரிங்களா? நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அக்கா, கஷ்டப்படாதீங்க அக்கா, உங்களை மாதிரி என் மனசு வந்து யாருக்கும் இருக்காதுக்கா, நீங்கள் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்றீங்க, அதுதான் வந்து உங்களோட மைனஸ் பாயிண்ட், அதனாலேயே கூட நீங்கள் இப்படியே இருக்கலாம் அப்படி நிறைய பேர் ஃபோன் கூட பண்ணி பேசியிருக்கிறாங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. உங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றிங்க. எங்களுக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க, அதுவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சந்தோஷம், நன்றி.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இவங்க வந்து எங்களை வந்து நாங்கள் தூத்துக்குடி ஹெல்பிங் போனோம் பார்த்தீங்களா, அப்போ இருந்தே வந்து எங்களை ஃபாலோ பண்ணுறாங்களாம்மா, ரொம்ப நன்றிங்க.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு.
அது ஒரு காலங்க ஹெல்பிங் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்போ வந்து பண்ண முடியல, அப்படியே உக்காந்துட்டோம். அது ஒரு காலம், ரொம்ப நன்றிங்க. அப்போ இருந்து ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, ரொம்ப நன்றிங்க. அப்புறம் வந்துட்டு என்னம்மா சொல்லிட்டு நினைக்கிறேன்.
ம்.
கோவம் எப்போ நீங்கள் வீடு சண்டையா, எப்போ நீங்கள் வீடு கட்டுவீங்க, இதெல்லாம் கேட்டிருக்கீங்க.
ராம்யோகாவுக்கும் உங்களுக்கும் சண்டையான்னு கேட்டிருக்கீங்க.
தம்பிகளுக்கும் இருக்கும் பாண்டிங்க, அதை சொல்லட்டும். சரி ஓகே. அடுத்தது வந்து ராம்யோகாவுக்கும் உங்களுக்கும் சண்டையா?
இல்ல. எதுக்கு இந்த கேள்வி கேட்டீங்கன்னு தெரியல. ஆனா சண்டையெல்லாம் ஒண்ணும் இல்ல. போகல நாங்க, எங்களுக்கு போறதுக்கு டைம் இல்ல, போக முடியல.
ஆமாங்க ஆமாங்க, இருமாம்மா. ஆமாங்க, அவங்களுக்கு எங்களுக்கு சண்டை தான், சண்டை தாங்க. ராம்யோகாவுக்கு எங்களுக்கும் சண்டை தான். அதனால தான் நாங்கள் வந்து இப்போ அதிகமாக போகிறதில்ல, பேசுறது இல்லைங்க. சரிங்களா? நிறைய பேர் வந்து கேட்டீங்க, ஏன் போக மாட்டேங்கிறீங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, ஆனால் வந்து அவங்க சேலம் போகிறாங்க, இந்த வழியில் இந்த பக்கம் தானே, நீங்கள் கரூர் சைடு தானே, அவங்க ஏன் வர மாட்டேங்கிறாங்க, நீங்கள் கான்டாக்டில் இருக்கீங்களா, பாண்டிங்கில் இருக்கீங்களா, நிறைய பேர் கேட்டீங்க. எங்களுக்குள்ளே சண்டை தாங்க, அதனால தான் நாங்கள் போகிறதில்ல, பேசுறதில்ல, எதுவும் பண்ணல. அது ஒரு கணக்காலமாட்டம் நாங்கள் வந்து முடிச்சுக்கிட்டோம், மனஸ்தாபம் வேண்டாம்னு சொல்லிட்டு.
கொஞ்சமாச்சும் எமோஷ்னலா ரொம்ப ஃபீலிங்கா பேசுறேன்னு நினப்புல எதையாவது ஒண்ணு அடிச்சுடுறது.
ஏன் இப்படி கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல. இது நாள் வரைக்கும் சண்டை அப்படிங்கிறது வந்து எங்களுக்குள்ள எதுவுமே வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு வச்சுக்கவும் மாட்டோம். எப்பயாவது ஒரு கழிக்கு தான் பேசுவோம். பேசினாலுமே வந்து ஒரு மணி நேரம் முக்கால் மணி நேரம்னாச்சும் வந்து பேசுவோம். அவ்வளோதாங்க. அவள் ஏதாவது சொல்லுவாள், நாங்கள் ஏதாவது சொல்லுவோம், அந்த மாதிரிலாம் பேசிப்போம். என்ன பண்ணோம், அது இல்லாமல் இப்போ பிஸ்னஸில் உள்ளே இறங்கிட்டனால அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நாங்கள் இருக்கிறனால தான் அவங்களுக்கு வந்து கால் பண்ணுறதில்ல, அவங்களும் எங்களுக்கு கால் பண்ணுறதில்ல. பட் வந்து அவங்க போகிறது வரதெல்லாம் அதெல்லாம் அவங்க தனிப்பட்ட விஷயம். ஏன் நாங்கள் வந்துட்டு நான் கேட்பேன், தனிப்பட்ட விஷயமா இருந்தாலும். இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு இங்கே போனாங்க பார்த்தீங்களா, சேலம், மொட்டை அடித்து காது குத்துறதுக்கு ஏதோ ஒரு அப்போ கூட நான் ஃபோன் பண்ணி,
இல்ல அவங்க ரூட் வேறங்க, வேற பக்கம் போறாங்க. நாங்க கேட்டதுக்கு அப்ப சொல்லிட்டாங்க.
ஆனால் நான் கேட்டேன்.
இந்த வழியில தானே போயிருப்பீங்க, ஏன் ஒரு எட்டு இந்த பக்கம் வந்துட்டு போயிருக்க கூடாதா, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். உண்மையாலுமே கேட்டேன். அவங்க சொன்னது, அக்கா நாங்கள் அந்த ரூட்டில் போகலக்கா, நாங்கள் திருச்சியிலிருந்து அப்படியே வந்து ஆத்தூர் வழியாக நாங்கள் போயிடுவோம்க்கா, அதான் மேப் எங்களுக்கு காமிக்குது, நாங்கள் அப்படி தான் போவோம், அந்த வழியாக வந்தால் நாங்கள் வராமல் இருப்போமாக்கா, திருப்பூரில் ப்ரொமோஷன் வந்தாலாம் வரலாம் தான் நாங்கள் இருக்கோம், ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் வர்றதில்லை, அன்னைக்கு கூட வந்தோம், திருப்பூர் ப்ரொமோஷன் வந்துட்டு தானே நாங்கள் வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு.
ஆத்தூர் வழியா அப்படியே போயிடுறாங்க.
அப்படின்னா ப்ரொமோஷன் மட்டும் வந்தால் மட்டும் தான் வீட்டுக்கு வரணும்னு உனக்கு தோணுமா, நீ ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கா நான் வரேன், நாங்கள் வந்து முதல்ல நாங்கள் நிற்கிறோம், நீ ஃபங்க்ஷன் நீ முதல்ல அப்புறம் ஃபங்க்ஷன் வச்சாதான் நீ வருவியா, அக்கா சும்மா அங்கே என்னக்கா வேலை சொல்லுங்க, எவ்வளோ வேலை இருக்குது உனக்கே தெரியாதா, மகிழன் ஸ்கூல் போகிறா எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு அன்னைக்கு வந்து சொன்னாங்க. நான் கேட்டதுக்கு அப்படி சொல்லி சொன்னாங்க. நான் கேட்டுருவேன், எதா இருந்தாலும் ஏன் வர மாட்டேங்கிற, ஏன் இது பண்ண மாட்டேங்கிற பிடிக்க ஒரு உரிமையில வந்து நான் கேட்டுருவேன் தவிர மனசில் எது வச்சுக்கிட்டோ ஒரு இதை பண்ணிக்கிட்டோ அவங்க அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க அந்த சீன் அந்த மாதிரிலாம் நான் எதுவுமே அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் நினச்சதே கிடையாது.
இவ யார்ட்டையுமே அந்த மாதிரி பண்ண மாட்டா. இவக்கு எது மனசுல படுதோ ஏதாவது ஒன்று கேட்கணும்னா டைரக்டா கேட்டுருவா, உடனே கேட்டுருவா.
பிடிக்கலையா அவங்க இந்த மாதிரி கேரக்டரா நானா சைலண்ட்டாக வந்து ஒதுங்கிடுவேன். ஏன்னா இப்போ நிறையாவே நான் வந்து மாற்றிக்கிட்டேன் என்னைய, அதனால நான் ஒதுங்கிடுவேன். இத்தனை வருஷம் எங்களுக்கு வந்து பாண்டிங்கில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஜாலியாக இருக்க ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் எங்கள் கூட ரொம்ப பாண்டிங்கில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க தான். அவங்கள பற்றி ஏன் லென்த்தாக பேசுகிறேன் எனக்கு தெரியல, நீங்கள் அவங்கள பற்றி கேட்டனால தான் நான் ஏன்னா அப்போ இருந்தே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவார்டு எப்போ கொடுத்தாங்களோ அப்போ இருந்தே மகிழன் வந்து அப்போ வந்து ஒரு வயசு கூட ஆகலைன்னு நினைக்கிறேன்.
சொல்கிறோம். குட்டி பையன்.
அப்போ இருந்தே வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாவோ ஒரு ஃபேமிலியாவோ வந்துட்டு அவங்க வந்து எனக்கு இப்போ வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க.
போகணும், நாங்கள் சிவகங்கை போகல, போக முடியல. பட் கண்டிப்பாக போவோம், வர சொல்கிறாங்க, போக முடியல,
வர சொல்றாங்க, ஆனா எங்கனாலதான் போகவே முடிய மாட்டேங்குது. இத்தனைக்கு அக்கா உனக்கு என்னக்கா தம்பி ரெண்டு பேர் பெருசா இருக்காங்கல்ல, நான் தான் பாத்துக்கிறதுக்கு அவங்க அத்தை இருக்காங்களே, நீங்க விட்டுட்டு வாங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா நாங்க எங்களுக்கு போகிறதுக்கே டைம் கிடைக்காது. நாங்க என்னதான் வேலை பார்க்கணும்னு எங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஆனா போறதுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வந்து போனா அவங்களோட பிஸ்னஸ் கெட்டு போயிருமோ என்னமோ, அவங்க இப்போதான் பிஸ்னஸ்ல வந்து நல்லா இதாகிட்டு இருக்காங்க. நம்ம போய் அங்க இருந்துட்டு நம்மளுக்கு சமைக்கணும், அந்த வேலை இந்த வேலை செய்யணும்னு நினைப்பாங்க. ஆமா, அதெல்லாம் வந்துட்டு நாங்கள் யோசிக்கிறோம், இப்போ யோசிக்கிறோம் அவங்க பிஸ்னஸ்ல மறுபடியும் இறங்குனதுக்கப்புறம். ஆனால் வந்து கண்டிப்பாக போவோம், போகாமல் இருக்க மாட்டோம், போவோம். ஆனால் எப்போ நேரம் வரும்னு தெரில, கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு போவோம். இது நாள் வரைக்கும் சண்டை எதுவும் வந்ததும் கிடையாது, சண்டையும் போட்டுக்கிறது கிடையாது. நேரில் பார்த்தா வந்தால் அப்படி இப்படின்னு பேசிக்குவோம் தவிர வந்து ஃபோனில் இது நாள் வரைக்கும் எதுவுமே நாங்கள் வந்து இது பண்ணதே நாங்கள் வந்து கிடையாது. அந்த அளவுக்கு எங்கள் பாண்டிங் வந்து போயிட்டுருக்கு.
போயிட்டு இருக்கு. இனிமேலும் வராது. ஓகேங்களா? கண்டிப்பாக போவோம்.
ஆமாம். அப்புறம் கூட ஒருத்தவங்க வந்து கேட்ட ஒருத்தவங்க ஒரு ஏதோ ஒரு கமெண்ட்ல எப்போன்னு தெரியல, எப்போ போட்ட வீடியோல அவங்க வந்து எப்போ வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் சுபாக்கா சுபாக்கான்னு சொல்கிறாங்க, உங்களை ஏன் சொல்கிறது அப்படின்னு. சுபாக்கா வந்து அவங்களோட சொந்தக்காரவங்க.
கொஞ்சம் ரொம்ப க்ளோஸ் அவங்களுக்கு.
க்ளோஸ் அவங்க சொந்தக்காரங்க. ரொம்ப நாளாக வந்து அவங்க காமிக்கலன்னா அவங்க வீடியோஸ்குள்ளே வராமல் கூட இருந்திருக்கலாம். இப்போ தான் வந்து எல்லாம் வராங்க. அதனால அவங்க வந்து அவங்களோட ரிலேட்டிவ். ஆனால் நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஃபேமிலியாக ஒரு இதாக தான் நாங்கள் இருக்கோம். அவங்க ரிலேட்டிவ். அதனால வந்து அவங்க வீடியோவில் வந்து நீங்கள் அவங்கள பற்றி கேட்குறாங்கன்னா அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுதான் அது. இது நான் சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் சொன்னேன், வேறு எதுவும் கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து முடிஞ்சு, அவ்வளோதான். எங்களுக்கு அவங்களுக்கு சண்டையே கிடையாது. நாங்கள் இப்போ வரைக்கும் நல்லா தான் இருக்கோம்.
ஆமா.
ஓகேங்களா? அடுத்தது வந்து க்யூட் கப்புள் அண்ணி அண்ணா, thank you தங்கம்.
Thank you, thank you so much.
உங்ககிட்ட கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை, ஆனால் வந்துட்டு நீங்கள் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருன்னு சொல்லியிருக்காங்க.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? சரி விடுங்க. நாங்க திறந்த புத்தகங்க. நீங்க எவ்வளோ வேணாலும் கேள்வி கேளுங்க. நாங்க எங்களுக்கு தெரிஞ்ச பதில் நாங்க சொல்லிட்டே இருப்போம்.
அப்புறம் வந்து உங்கள் அம்மாவுக்கு செயின் வாங்கி தாங்கன்னு கேட்டிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கா இவங்க அம்மாவுக்கா தெரியல.
எந்த அம்மாவுக்கு சொல்லுங்க.
அத்தைக்குன்னு சொல்ல நினச்சிங்கன்னா அத்தைக்கு வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துட்டோம். அவங்க இப்போ வரைக்கும் போட்டுட்டு தான் இருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு அப்படிங்கிறப்போ
சரி விடுங்க. 2 பேர்த்துக்கு வாங்கி குடுத்துருவோம். விடுங்க. 2 பேரும் அம்மா தானே. 2 பேத்துக்கு வாங்கி குடுத்தா கிடக்கு.
அப்படி. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டீங்களா சிஸ்? குட்டி ஷரோ வேணாம் உங்களுக்கு.
வேணாமா உங்களுக்கு? இவளே ஒரு குட்டி சரவ, இவளுக்கு ஒரு குட்டி சரவா? எங்களுக்கு போதுங்க. இந்த குட்டி சராவை நான் வந்து மெயின்டைன் பண்றதே எனக்கு வந்து பெரும்பாடா இருக்குது. காலையில எந்திரிச்சிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் இந்த குட்டி சராவை வச்சுக்கிட்டு வெளியே போற நேரத்துல வீட்டில் இருக்கிற நேரம்
இன்னும் மாமா ஒரே ஒரு தடவை தொட்டில் கட்டி மட்டும் ஆட்டு.
தொட்டில் கட்டி ஆட்டிடலாம். அதான் சொல்ற மாதிரி வெளியே வேலையா போற நேரம் தவிர மற்ற நேரம் பூரா இருக்கு நம்ம கூட தான் இருக்கேன்னா அந்த குட்டி சராவை நான் ரொம்ப குட்டியா பார்த்துக்கிட்டு கவனிச்சுக்கிறதுக்கே எனக்கு நேரம் டைம் கரெக்டா இருக்கு.
பாத்தீங்களா? இப்படி இப்படி ஒரு இப்படி ஒரு இப்படி ஒரு
அதனால ஐயோ, அதனால வேற குட்டி சராலாம் வேண்டாம். சரி அடிச்சு போடுவேன் சும்மா.
பாத்தீங்களா? இப்பதான் என்ன சொன்னாரு, நான் அப்படி பாத்துக்கிறேன் இப்படி பாத்துக்கிறேன். இப்ப பாருங்க அடிச்சு போடுவேன்.
அதனால வந்து இப்ப பேசிட்டு இருக்கிறப்ப பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தேன். அதனால சொல்றேன் நானு, வேற குட்டி சராலாம் வேண்டாம். இந்த குட்டி சராவையே வந்து பாத்துக்கிறதுக்கு எனக்கு நேரம் கரெக்டா இருக்கு.
சரி மாமா, சரி மாமா, உச்சு புச்சு புச்சு புச்சு. சரி மாமா, thank you thank you thank you thank you.
ஓகேவா? ம்.
ஆமாம் சிஸ்டர், நீங்கள் கேட்ட மாதிரி பிளானிங் பண்ணிட்டேன் சிஸ்டர்.
ஆமா.
அது ஆல்ரெடி நாங்கள் சொல்லிட்டோம்.
அதனால நான் குட்டி சரா வேணாம்னு சொல்ல, மொத்தமாவே எனக்கு குட்டி சரா தேவையில்லை, குட்டி கார்த்தி தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? Open talk. Okay, next.
Next ஏதாவது இருங்க, ஒரே நிமிஷம் சொல்கிறேன். அப்புறம் ஒருத்தங்க கேட்குறாங்க, ஏன் யூடியூப்லன்னா உங்களால் உழைச்சி சாப்பிட முடியாதா, யூடியூப்லன்னா செத்து போயிருவீங்களான்னு கேட்குறாங்க.
யூடியூப்க்கு எனக்கு என்ன இருக்கு? யூடியூப்ல நாங்க எதுக்கு சாகுறோம்?
நாங்கள் தான் சொல்லிட்டோம், எங்களுக்கு இது வந்து ஒரு சைடு இருந்தாலும் ஒரு சைடு வந்து நாங்கள் வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படின்ட்டு. அதுக்கு மேலே கேட்குறவங்களுக்கு நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது.
யூடியூப்ல நாங்க எதுக்கு சாகணும்?
என் வேற ஏதாவது
அப்புறம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுல இருந்து எப்படி வியூஸ் போச்சு, இவ்வளோ நாள் ஆனது, யூடியூப் ஜேர்னி போடுங்க சிஸ்டர். ஓகே தங்கம், கண்டிப்பாக போட்டுறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏற்றம் இறக்கம் ரெண்டுமே இருக்குங்க. ஏறுது இறங்குது, அதை வந்து கணக்கே இல்லை.
இங்கே வர
எப்படி சொல்ல, நம்ம கால்குலேட்டே பண்ண முடியாது. இதுக்கு தான் போகும், இதுக்கு தான் போகாது, இந்த மாதிரி தான் போட்டால் அப்படிலாம் இல்லை. எதுக்கு போகுதுன்னு நமக்கே தெரியாது. ஏதோ போடுறது போடுவோம், போகிறது போட்டு போகாது விட்டுருவோம், அவ்வளோதான்.
அப்புறம் யூடியூப்பில் எப்படி மணி வருது, எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன்.
போட்டிருப்போம். கொஞ்சம் டீட்டெயில்ஸ் மெயின் நம்மளுடைய ப்ரூஃப் டீட்டெயில்ஸ் அதில் கொடுக்கணும், அவ்வளோதான்.
நாங்கள் என்ன மொபைல் யூஸ் பண்ணுறோன்னு கேட்குறீங்களா? மாமா வந்து அந்த ஐஃபோன் வச்சுருக்காங்க, நான் வந்து இந்த ஃபோனு, ரெண்டு ஃபோன்லேயே எடுத்துப்போம்.
சாம்சங் வச்சுருக்கோம்,
ஆனால் வந்து நிறைய பேர் தீபக்குன்னு வாங்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்ட்டு, அவன் காலேஜ் போனால் அவனுக்கு வேறு ஃபோன் இருக்குது. மற்றபடி இந்த ஃபோன் நாங்கள் வச்சுருக்கோம். அவனுக்கு ஃப்யூச்சரில் வந்து இந்த ஃபோன் தேவைப்பட்டால் அவன் எடுத்துக்குவான்.
எடுத்துக்கிட்டோம்.
கோல்டு கலெக்ஷன் வீடியோ போடுங்க. ஓகே அக்கா, உங்கள் அம்மா அப்பா பற்றி சொல்லுங்கள். ஓகே, அது ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன்.
சொல்கிறேன்,
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் வந்து முடிச்சுக்கிறேன். ஏதாவது கொஷின் நீங்கள் கேட்டு நான் விட்டுருந்தனாலும் வந்துட்டு நீங்கள் அகைன் வந்து வீடியோக்கு கீழே நீங்கள் தெரியப்படுத்தலாம்.
கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா?
ஓகேங்களா? இப்போ வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம்.
சூப்பரான வீடியோவை சந்திப்போம்.
உங்களை இந்த வீடியோ பெறுவது உங்கள் காட்சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.
பாய்
கயிறு தேவைப்படுறவங்க தாராளமாக வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம். ஓகேங்களா? நேற்று ரெடி பண்ணது எல்லாமே கொரியர் நாங்கள் வந்து இன்றைக்கி போட போகிறோம். இனி வேணுங்கிறவங்க வந்து மறுபடியும் வந்து நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்மளோட கிளாத்திங் பிஸ்னஸும் வந்து போயிட்டுருக்கு. அது வேணும்னாலும் இங்கே அதே வாட்ஸ்அப் நம்பர் தான், நீங்கள் வரலாம். இப்போ வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். பாய்.
பாய். <laughs>